Hello friends, welcome to ShaRa Stories. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி மூணு மாதம் ஆனாலும் கெட்டே போகாத புளி தொக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு தடவை நீங்கள் இதை செஞ்சு டேஸ்ட் பண்ணி பழகிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப அடிக்கடி செய்வீங்க. அவ்வளோ ஈஸி அண்ட் அவ்வளோ டேஸ்டி. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் கால் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். கூட ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் வறுத்து தோல் உரித்த நிலக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பருப்பு எல்லாமே நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அடுத்ததான் நான் ஒரு பூண்டு பல் வந்துட்டு அஞ்சாறு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதை விட ஜாஸ்தியாக வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இது சரியாக இருக்கும். கூடவே பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி துருவலும் அரை ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். எண்ணெயில் இஞ்சி பொரிஞ்சு வரும்போது அவ்வளோ சூப்பராக மணம் அடிக்கும். அடுத்தது ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளியை பத்து நிமிஷத்துக்கு மேலே ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களோட புளியோட புளிப்பு தன்மைக்கு தகுந்த மாதிரி அளவை கூட குறைய மாற்றிக்கோங்க. புளி தனியாக ஆட் பண்ணினதும் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் இருந்ததுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ இன்னுமே டேஸ்டியாக இருக்கும். கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இது இனி நல்லா கொதிச்சு சுண்டி வரணும். இப்போ பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கும்போது நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் நாம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே உங்களோட காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூளை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உப்பு கம்மியாக இருந்ததுன்னா அதையும் நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஏன் கொதிச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணுறோன்னா அப்போ தான் கொத்தமல்லியோட மணம் தனியாக எடுத்து கொடுக்கும். அதனால தான். இப்போ நல்லா கொதிச்சு வரணும். நம்ம இனி இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வத்தி வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், புளிக்கரைசல் மட்டும் நல்லா கெட்டியாக தொக்கா மாதிரி கீழே கொதிச்சிட்ருக்கு. நம்ம ஆட் பண்ணின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போதே. அவ்வளோதான். இனி நம்ம கடைசியாக அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா அஸ்கா சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சு வரட்டும்.
அவ்வளோதாங்க, நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. நம்மளோட புளி தொக்கும் ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியிலேயே நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. நல்லெண்ணெய் ஆட் பண்ணி செய்கிறதுனால சூடும் பிடிக்காது. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதை நீங்கள் சுடு சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் அவசர அவசரமாக செய்யணுங்கிறப்ப டிஃபனுக்கு கூட வெறும் சாதம் மட்டும் வச்சுட்டு இதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.